கல்வெட்டு நல்லா தெக்க தெளிவாக எழுதியிருக்காங்க. நம்மளே படிக்கலாம்னு நினைக்கிறேங்க பாருங்க. நைட் நேரத்தில் வந்து நல்லா டிஃப்ரெண்ட் கொடுக்குது நமக்கு. இங்கே பாருங்க, அது வந்து நந்தி மண்டபம், அது ரெண்டாவது கோபுரம், அது மொதல் கோபுரம். பிரம்மாண்டமாக இருக்குங்க கட்டடத்தை பார்க்கலே செம்மையாக இருக்குல்ல. இங்கே ஒரு மேலே பாரு, கம்பீரமாக இருக்குன்னு நந்தி. என்ட்ரன்ஸில் வந்துட்டு பாருங்க, பெரிய நந்தி இருக்குங்க. சிவனை குளிப்பாட்டினாங்கன்னா தீர்த்த விழுறதுக்கான தீர்த்த குடம் தாங்க இருக்குது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு பாகுபலி செட்டு போட்ட மாதிரி இருக்குது. ஆனால் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் ஹிந்தியில் வந்து கல்வெட்டு எல்லாமே பதிச்சிருக்காங்க. இங்கே பாருல காட்சியளிக்கிறாரு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா இங்கே இருங்க, தஞ்சை பெரிய கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க இருங்க, அதனால நைட் டைமில் வரதா போயிடுச்சு. இருந்தாலும் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கிளியரன்ஸ் எடுத்துருக்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி போவோம். நான் இதான் ஃபஸ்ட்டு நானும் என்னோடய ஒய்ஃபு ஃபேமிலி எல்லாருமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். சரி வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். மெயினில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குது. இங்கே பாருங்கள், மெயின் பைபாஸ்லேயே தான் இருக்குது. சரி வாங்க உள்ளார போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு பின்னாடி தான் நிற்கிறோம். சரி வாங்க உள்ளார போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, என்னோடய ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளார போகலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம். பாருங்க எவ்வளோ பெரிய கோபுரம்னு, பா செம்மையாக இருக்குங்க. ஆனால் லைட் வெளிச்சத்தில் வந்து சரியாக கேமரா ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. ஆனால் கண்ணில் சூப்பராக தெரியுதுங்க. பாருங்க, வெள்ளிக்கிழமை அதுவும் இருக்கவும் செம்ம கூட்டமாக இருக்குங்க. பாருங்க, 1000 ஆண்டு கடந்து பயங்கரமாக நிற்கிற தஞ்சாவூர் பெரிய கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை எல்லாரும் அப் டு எண்டு வரையிலும் பாருங்கள். நீங்களே வந்து இந்த கோயிலில் வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். வாங்க உள்ளார போயிட்டே இருக்கலாம். என்ட்ரன்ஸில் வந்து பிள்ளையார் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ், அவரை வணங்கிட்டு போகலாம். இங்கே இருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வா பிரம்மாண்டமாக இருக்குங்க கட்டடத்தை பார்க்கலே செம்மையாக இருக்குல்ல. இங்கே ஒரு மேலே பாரு, நல்லா மொரட்டு கோபுரம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பா வேற லெவலாக இருக்கு. லைட் செட்டிங் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஏய் செம்மையாக இருக்குல்ல. யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட்டு வெளிச்சம் போடும் அப்படியே தங்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. பாருங்க, உங்களுக்கு ஒயிட் ஆங்கிளில் காட்டுறாங்க பாருங்க. இதான் ஃபுல் வியூ. இருந்தாலும் கண்ணில் பார்க்குற அளவுக்கு வரல ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். வேற லெவலாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு இந்தியா தொழில்துறை, இதில் வந்துட்டு என்னென்ன கோயிலோட ஹிஸ்ட்ரிலாம் இதில் இருக்கும், படித்து பார்த்துக்கோங்க.
அது அப்படியே எடுத்துட்டு வா வீடியோ.
நம்ம வந்துட்டு இப்போ மொதல் கோபுரத்துக்கு உள்ளார பூந்து போயிட்டுருக்கோங்க பாருங்கள். அடுத்தது வந்து ரெண்டாவது கோபுரம்.
பா பாருங்க, ஒய்ஃபு, நான், அம்மா எல்லாருமே பாருங்க.
முன்னாடி போகிறாங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு ரெண்டாவது கோபுரத்துக்கு போயிட்டுருக்கோங்க பாருங்க. அதியா இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து ரெண்டாவது கோபுரத்துக்கு வந்தாச்சு. வா, அவங்க பாரு, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் போயிருக்கோம், ஆனால் அதோட இது பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, பெருசாக இருக்குது. 2-3 பிரகாரம் வருது லைனு, அது ஒரு பிரகாரம் தான் கங்கை கொண்ட சோழபுரம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பா சூப்பராக இருக்குங்க. பகலில் வரலன்னு தான் ஒரு ஃபீல் இருந்தாலும் நைட் நேரத்தில் வந்து நல்லா டிஃப்ரெண்ட் கொடுக்குது நமக்கு. இங்கே பாருங்க, ஜூம் பண்ணி கட்டுறேன், அப்படியே பாருங்களேன். 1000 வருஷத்தை கடந்து நிற்கிதுன்னா இதில் எப்படியோப்பட்ட கட்டடம் இது பண்ணியிருப்பாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது கோபுரம் வந்து கம்பீரமாக நிற்கிது. அப்படியே திருப்பி கட்டினா இங்கே இருங்க, மொத கோபுரம் இதான். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் காம்பவுண்டே சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இதான் வந்து ரெண்டாவது கோபுரம். ஏய் வெளியே வந்துட்டு நிறைய என்னென்னமோ வச்சுருக்காங்க. இங்கே நிறைய சிலைலாம் இருக்குது. இதுக்கு அர்த்தங்கள் என்னன்னு தெரிலங்க. ஒரு வழியாக உள்ளார வந்தாச்சு. என்ட்ரன்ஸில் வந்துட்டு பாருங்க, பெரிய நந்தி இருக்குங்க. ஜூம் பண்ணி கட்டுறேன், நான் இருந்தாலும் பக்கத்தில் கட்டுறேன், இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணி கட்டுறேன் பாருங்க. அப்பா வேற லெவலாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து சுற்றி வரைக்கும் வந்துட்டு கோயிலோட காம்பவுண்டு சுவர் எப்படி இருக்குது பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. சுற்றி வரைக்கும் காட்டுறேன், இங்கே பாருங்க. அங்கே வந்துட்டு மண்டபம் மாதிரி ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. சரி வாங்க, நந்தி பக்கத்தில் போயிட்டு நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, இப்போ வந்து நம்ம ஒரே கல்லில் செஞ்ச நந்தியை தான் பார்க்க போகிறோங்க. இருங்க, இதான் நந்தி மண்டபம். வாங்க மேலே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே இங்கே இருங்க, ரெண்டாவது கோபுரத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த நந்தி. பா இது ஒரே கல்லில் செஞ்ச நந்தியம், பார்த்துக்கோ. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கம்பீரமாக இருக்குன்னு நந்தி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நந்தி பகவானை வணங்கிட்டு நந்தியை ஒரு சுற்று சுற்றிட்டு தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, பா ஒரே கல்லில் இவ்வளோ பெரிய நந்தியை செய்யணுன்றது சாதாரண விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்துக்கோங்க எப்படி கல்வெட்டுலாம் அமைச்சிருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க முன்னாடி இங்கே பாருங்க, நம்ம ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சாவூர் பெரிய கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கம்பீரமாக நிற்கிது பாருங்க. 1000 ஆண்டை கடந்து வேறு லெவலாக நிற்கிதுங்க கோயில். பகலில் வரலையேன்னு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஏன்னா இன்னும் தெளிவாக இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு என்னால் எந்த அளவுக்கு காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நான் காட்டி வீடியோ எடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. சரி வாங்க கீழே போயிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நந்தி மண்டபத்தோட ஃபுல் வியூ. வெளியே வந்து கொடிக்கம்பம் இருக்குங்க பாருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சைடில் வந்துட்டு இங்கே ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது. என்ன கோயில்? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொடிக்கம்பத்துக்கு சைட்லேயே வந்துட்டு ஒரு கோயில் இருக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, கொடிக்கம்பத்துக்கு சைடில் வந்துட்டு ஒரு கோயில் இருக்குது, பெரிய நாயகி அம்மன். அந்த கோயிலை நம்ம பார்த்துட்டு இங்கே பாருங்க, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில். உலக புகழ் பெற்ற கோயிலில் தான் இப்போ நம்ம இருக்கோம். சரி வாங்க உள்ளார போகலாம். இங்கே பாருங்க, ஒரு 20 ஸ்டெப்பு ஏறுனா கோயிலுக்குள்ளே போயிடலாம் மாட்டுக்கு. வாங்க உள்ளார போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க கோயில் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நந்தி மண்டபம் அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பைரவர் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஒரு பெரிய பிள்ளையார் இருக்காருங்க. இருங்க வா, துவாரபார்கள் இங்கே வந்து பாருங்க. இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளார கோயிலுக்குள்ளார வந்தாச்சு. வீடியோ எடுக்க அலோடு இல்லைன்னு அங்கே எங்கேயும் போட்டிருக்காங்க. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிளிப். சிவன், நம்ம சிவன் வந்து அங்கே தூரத்தில் காட்சியளிக்கிறார் பாருங்க. இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம மூலவரை வணங்கிட்டு வெளியே மூலஸ்தானத்துக்கு வெளியே வந்தால் துவாரபாரகர்கள் வந்து இருக்காங்க பாருங்க. செம்ம பெருசாக இருக்குங்க கோயில். சைடில் வந்துட்டு பாருங்க எப்படி லைட் செட்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சரி வாங்க கீழே போயிட்டு பார்ப்போம். கீழே இருந்து பார்த்தா இன்னும் ஃபுல் வியூ தெரியும். வாங்க இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம மூலவரை பார்த்துட்டு கீழே வந்தாச்சு. இங்கே பாருங்க, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தஞ்சாவூர் பெரிய கோயிலோட கோபுரத்தை தான் இப்போ நான் காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, வா பார்க்கறதுக்கு வந்து வேற லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, லைட் செட்டிங் தான் பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பகலில் வந்தால் நேச்சுரலாக பார்க்கலாம். இப்போ நைட்டில் பார்க்கறதுனால நல்லா லைட் செட்டிங் வந்து சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி வந்தோம்ல சிவன் கோயிலுக்கு முன்னாடி மண்டபம், அதோட மண்டபத்தோட வெளியே வட்டத்தை தான் பார்க்குறீங்க. அங்கே பாருங்க, இப்போ மூணுமே தெரியும் பாருங்க. அது வந்து நந்தி மண்டபம், அது ரெண்டாவது கோபுரம், அது மொதல் கோபுரம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. சரி வாங்க பேக் சைடில் போய் பார்ப்போம். இன்னும் அங்கே ஒரு 2-3 கோயில் வேறு இருக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சைடில் சாமியை பார்த்துட்டு இங்கே பாருங்க, இந்த சைடெலாம் அருகம்புல் இதெல்லாம் வச்சுருக்காங்களா. ஜாலியாக ஃபேமிலியாக வந்தீங்கன்னா உட்காந்துட்டு இது பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, அங்கே ஒரு பெரிய ஒரு மாமரம் கூட இருக்குது. அப்படியே நம்ம கோயிலுக்கு பேக் சைடில் வந்தோம்னா இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பெரிய கோயில். சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இப்போ நம்ம அப்படியே சுற்றி வந்தோம்னா பேக்கில் வந்து வரலாம் கோபுரத்தை. அங்கே பாருங்க, மேலே அந்த கோபுரம் மட்டும் 90 டன்னுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பரவாயில்ல. ஆனால் லைட் செட்டிங்லாம் சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கல்வெட்டில் கோபுரம் எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹிந்தியில் வந்து கல்வெட்டு எல்லாமே பதிச்சிருக்காங்க. இங்கே பாருங்களேன், கோயிலுக்கு பின்னாடி அப்படியே காட்டுறேன் பாருங்க, வந்துட்டே தான் இருக்கும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பா சூப்பராக இருக்குங்க. செம்ம ஹைட்டு கோபுரம். ஆனால் இங்கே பாருங்க, இப்போ நம்ம அப்படி அந்த சைடு போயிட்டோன்னா கோயில் சுற்றுறது முடிஞ்சுச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு பின்னாடி எப்படி கல்வெட்டு நல்லா தெக்க தெளிவாக எழுதியிருக்காங்க. நம்மளே படிக்கலாம்னு நினைக்கிறேங்க. பாருங்க, நிறையா கல்வெட்டு வந்து பதிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, நல்லா கேப்லாம் விட்டு தெளிவாக ஆளுங்க படிக்கிற மாதிரியே சூப்பராக வந்து பதிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, பேக் சைடு வா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோயிலுக்கு சைடை பார்த்துட்டு இங்கே இருங்க, இங்கே ஒரு கோயில். சுற்று வட்டாரம் ஃபுல்லாமே கோயில் நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. இங்கே பாருங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லாங்க. பாருங்களேன், இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு பாகுபலி செட்டு போட்ட மாதிரி இருக்குது. ஆனால் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் உலக புகழ் பெற்ற தஞ்சை பெரிய கோயிலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பாருங்க, எப்படி வேறு லெவலாக பண்ணியிருக்காருங்க நம்ம ராஜராஜ சோழன். வா, ஏய், இங்கேருந்து பார்க்குறது வியூ சூப்பராக இருக்குல்லடா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குங்க. சரி வாங்க அங்கே போய் பார்ப்போம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே உச்சியில் வருங்களே புறா எவ்வளோ உட்காந்துருக்கு பாருங்க. அங்கே வந்துட்டு நம்ம சிவனை குளிப்பாட்டினாங்கன்னா தீர்த்த விழுவுறதுக்கான தீர்த்த குடம் தாங்க இருக்குது. பாருங்க. அப்பா, சுற்று ஃபுல்லாக மழை பெஞ்சுன்னா நீங்கள் அப்படியே கோயிலை சுற்றி இப்படி வெளியே வர தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அதுக்குள்ளாரையே இப்படி கோயிலே சுற்றி வர மாதிரிக்கும் ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க. அப்பா, கோயிலை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, சூப்பராக இருக்குது. ஃபேமிலியாக வாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க. இங்கே பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலை சுற்றி முடிச்சாச்சு. செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாம் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக சுற்றி பாருங்கள். சுற்றி பார்க்க வேண்டிய ஒரு இடம்னே சொல்லலாம் தஞ்சாவூர் பெரிய கோவில். செம்ம சூப்பராக இருக்குது. ஃபேமிலியாக வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் சொல்லிடு. Bye friends.